சந்திரன் இருக்கங்காட்டி சந்திரன் மனோகாரகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனோகாரகராக இருக்கக்கூடிய சந்திரன் எந்தெந்த நட்சத்திரம்னா 11ஆம் இடத்துல ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் 3 இடங்கள்ல வர்றார். 1, 11, 3, 7. 60% மனோபாவங்கள் ஐயோ பாவமேன்னு மற்றவாளுக்கு ஹெல்ப் பண்ணுவா. இன்னொரு 40% பார்த்தீங்கன்னா சரி படட்டுமே அப்படின்னு விட்டுடுவா. இது இவங்களுக்கு உண்டான ஒரு குணாதிசயங்களை விட பின் லைஃப்பில் தான் ஒரு தெளிவு உண்டாகும்னு சொல்லுவோம். இதெல்லாம் இத்தனை நாள் ஏமாந்து ஏமாந்து இனிமேல்லாம் ஏமாறுற வேலையே ஆகாது. அன்பு வச்சுருந்தா அது பெரிய யோக காலம்னு சொல்லலாம். தம்பி தங்கை வெளிநாடு வெளியூர் இடம் விட்டு இடம் மாறுறதுக்கு இவங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் மகேஷ் ஐயர் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நம்ம வந்து பிறப்பு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப அழகா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, மக்களும் விரும்பி அதை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில கடக ராசி நேயர்களுக்கு பிறப்பு பலன் எப்படி இருக்கு?
கடகராசி. இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட் ஒரு விஷயம், சந்திரன் தான் அதுக்கு அதிபதி. சந்திரன் இருக்கங்காட்டி சந்திரன் மனோகாரகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனோகாரகராக இருக்கக்கூடிய சந்திரன் எந்தெந்த நட்சத்திரம்னா 11ஆம் இடத்துல ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் வந்துடுறார். 3ஆம் இடத்துல அஸ்த நட்சத்திரத்தில் வந்துடுறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல திருவோண நட்சத்திரத்தில் 3 இடங்கள்ல வர்றார். 1, 11, 3, 7ஆம் இடம். அப்போ இவங்க எப்பவுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 60% மனோபாவங்கள் ஐயோ பாவமேன்னு மற்றவாளுக்கு ஹெல்ப் பண்ணுவா. இன்னொரு 40% பார்த்தீங்கன்னா சரி படட்டுமே அப்படின்னு விட்டுடுவா. இது இவங்களுக்கு உண்டான ஒரு குணாதிசயங்கள் இருந்துன்னு இருக்கும். அவ பண்ணுறா, அவள் அனுபவிச்சுன்னு போகிறாங்க, பண்ணட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இவங்களுக்குள்ளே இருக்கும். அடுத்தது பார்த்துட்டோம்னா கடகராசி என்பவர்களுக்கு எப்பவுமே முன்பகுதியை விட பின் லைஃப்பில் தான் ஒரு தெளிவு உண்டாகும்னு சொல்லுவோம். இதெல்லாம் இத்தனை நாள் ஏமாந்து ஏமாந்து இனிமேல்லாம் ஏமாறுற வேலையே ஆகாது. அன்பு வச்சுருந்தா அது கெட்டு போயிடும். ஏதாவது கொடுத்தா திருப்பி வர்றதில்லை. யாரை சார் இந்த உலகத்தில் நம்புறது? இப்படிப்பட்ட கேள்வி கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும். முந்தியெல்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இப்படி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே நிறைய ஐடியா பண்ணுவாள். பட்டுன்று யோசிப்பாங்க, சட்டுன்று ஐடியா பண்ணுவாங்க. இப்போல்லாம் உட்காந்து யோசிக்க யோசிக்க மறதி தான் சார் நிறையா இருக்குது, வயசாயிடுத்தோ அப்படின்னு சில கேள்வி எல்லாம் கேட்பாங்க. கடகராசி அன்பர்களுக்கு அரசாங்க வருமானம் நிறையா பேருக்கு வரும். ஏதோ ஒரு வகையில் அரசு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு டாப்பாக இருக்கும். இல்லைன்னா செய்யக்கூடிய தொழிலில் பிரபல்யமாயிடுவாங்க. ஏதோ ஒரு காரியத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க பிரபல்யமாயிடுவாங்க. இந்த கடக லக்னம் கடகராசியில் இருக்கிறவங்க 10 பேர்த்துக்குள்ளே நடுவில் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நமக்குன்னு சம்பாத்தியம் வேணும், நமக்குன்னு எல்லாம் வேணுமேங்கிற ஒரு எண்ணம். இப்போ அஷ்டம சனி முடிஞ்சது, அதுவே ஒரு பெரிய யோக காலம்னு சொல்லலாம்.
தம்பி தங்கை வெளிநாடு வெளியூர் இடம் விட்டு இடம் மாறுறதுக்கு இவங்க ஜாதகமே உதவி செஞ்சிடும். கொஞ்சம் தள்ளி தான் இருப்பா அவங்க கூட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் டெய்லி ஃபோனில் பேசிகிட்டே இருப்பாள். கடகராசியில் இருக்கிறவா ஃபோன் பேசுவா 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 பேசிக்கிட்டே இருப்பாள். பார்த்தாலே தெரியும். ஒன்று கம்ப்யூட்டர் வச்சுட்டு இருப்பா, ஃபோனை வச்சுட்டு இருப்பா, பேனாவை வச்சுட்டு இருப்பா, நோட்டை வச்சுட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருள் இல்லாமல் அவட்ட இருக்கவே இருக்க. இல்லைன்னா இங்கே அங்கேயுமாவது நடந்துன்னு இருப்பாள். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கடகராசியில் இருக்கிறவங்க பணமாக கையில் எப்பவும் வச்சுட்டு இருப்பாள். வீடு வைக்கிறாங்களோ இல்லையோ பணம் வச்சுட்டு இருப்பாள். வீடு அழகாக இருக்கணும், நல்லா காஸ்ட்லியான பொருட்கள் தான் போடணும், காஸ்ட்லியான சட்டை. அதே மாதிரி அலங்காரத்தில் ரொம்ப பிரியம் இருக்கிறவா. அங்கே 4 பேர் வெளியில் போனால் பாராட்டணும் அவளை. எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொன்னாதான் அவளுக்கு சந்தோஷம் மனசில். புது புது இடங்களுக்கு போகணும்னு ஆசைகள் நிறையா இருக்கும். நல்ல பெரிய வாகனமாக வாங்கணும்னு எண்ணம். அப்பப்போ இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து அவளுக்கு இருந்துன்னு இருக்கும். அதே போன்று பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் காரசாரமான ஒரு அன்பு இருக்கும். பேசும்போதே கடகராசி அன்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தட்டி தான் பேசுவா. அப்புறம் நல்லா இருக்கியா அப்படின்னு, அதுக்கு எதுக்கு அடிக்கிறேன்னு அந்த மாதிரி தான் பேசக்கூடியவா. வாட்ட கிரெடிட் கார்டோ ஜிபேயோ கொடுத்துடக்கூடாது. போட்டுகிட்டே இருப்பா, காசை எடுத்துகிட்டே இருப்பாள். அதான் வாட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கமாக இருக்கும். சந்திரன் தான் அதிபதி. அதே மாதிரி பார்த்துட்டுனா இவாளுக்கு மேனேஜ்மெண்ட்லாம் கொடுத்தா பிரமாதமாக பண்ணுவாள். 4 பேர்த்த வச்சு வேலை வாங்குறதுனா சூப்பர், பிரமாதம். ஆனால் அவள் வேலை பண்ணுறதுனா தான் யோசிப்பாள். ஸ்கிரிப்ட் ரைட்டர், சிந்தனைகள்லாம் பிரமாதமாக வரும். ஐடியா கொடுக்குறதுனா ஐடியா மணியாக இருப்பாவா. ஒரு யோசனை யோசிச்சா அப்படியே இந்த மாதிரி யோசிக்கலாம் இப்படி அந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கும். வேலையில் கில்லாடியாக இருப்பான். பிறருக்கு வேலை செய்யறது கொடுத்துலையும் கில்லாடியாக இருப்பான். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும், கொஞ்ச நேரத்துக்கு சரியாகும், சண்டை வரும் சரியாகும். நித்திய சண்டை நித்திய சந்தோஷம் மாதிரி ஒரு நாள் வரும், ஒரு நாள் அப்படி சரியாயிடும். அந்த மாதிரி இவாளுடைய இது. உட்காந்து பேசவே மாட்டா. சில நேரம் பேச ஆரம்பித்தா விடவே மாட்டான். அதே சமயத்தில் பிறரை குறை சொல்கிறதுல இருந்துட்டு இருப்பாள். அப்பாவுடைய வீடு, இடம், பொருள் இதெல்லாம் நல்ல சேர்க்கை இருக்கும், நல்ல முன்னேற்றம் உண்டு. தாயார் வழியில் நல்லா இருக்கு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரும். ஒரு இடத்துல நிரந்தரமாக இருக்க இடம் விட்டு இடம் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சகோதர சகோதரிகளுக்கு மேலே அவள் ஜெயிச்சு வந்துடுவாள். புதிய தொழில் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் நிறையா இருக்குது. மருத்துவராக இருந்துருப்பாரெல்லாம் இந்த கடகத்தில் தான் இருப்பாள். மெடிக்கல், நர்சிங் இவங்கெல்லாம் கடகத்தில் தான் இருப்பாள். நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா கடகராசி நண்பர்கள் தான் நிறையா இருப்பாள். ஹெல்ப்பிங்லாம் அவளை மாதிரி பண்ணுறதுக்கு ஒருத்தர் பிறந்து தான் வரணும். அந்த மாதிரி ஹெல்ப்பெல்லாம் பண்ணுறதுக்கு உண்டானது. வண்டி வாகனத்திலலாம் பார்த்துட்டேன்னா ரொம்ப என்ன வண்டி வச்சுருக்க, இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக அது இது எப்படிப்பா வாங்கிகிட்டே இருக்கா, புதுசாக ஏதாவது பொருள் வாங்கிகிட்டே இருப்பா. வா அமேசான் எடுத்தால் போட்டுட்டே இருப்பா. ஸ்விக்கி, சொமேட்டோ, அவளுக்கு தெரியாத எதுவும் இல்லை. ஆப் எடுத்து பார்த்தேன்னா 256 ஆப் இருக்கும் ஃபோன் ஃபுல்லாக. அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டே இருப்பாள். அதே மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கிற மாதிரி அப்படி அடித்து விட்டுருவா. பயங்கரமான கில்லாடி. அது ஆமாம், அதெல்லாம் ஓ அதெல்லாம் தெரியுமே அப்படின்ட்டுருவா. அதை பற்றி சொல்கிற விவரம் சொல்கிறதுலாம் அப்புறம் எல்லாம் எனக்கு தெரியுமே அப்படிங்கிறதுல ரொம்ப கெட்டிகாரத்தனமாக இருப்பாள். வீட்டில் எல்லாத்தையும் பேசியே சரி பண்ணிவிடுவாள். அந்த பேச்சு திறமை அவங்களுக்கு ஜாஸ்தி. ஏதாவது பேப்பர் கீப்பர் எடுத்து வர சொல்லிட்டேன்னா முடிஞ்சது, கிலோ கணக்கில் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுவா. அப்புறம் கட்டை பையில போட்டு தான் கொண்டு போகணும். அந்த அளவுக்கு பேசினில்லை, அதை பாரு இவ்வளோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுடுவா. அப்புறம் லைப்ரரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவா. இதெல்லாம் பார்த்தோம்னா அதிகமாக கடகராசி என்பது சாணக்கியத்தனம் ஜாஸ்தி. அதாவது இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னா கூட யாராவது இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க, ஓ நானும் அங்கே தான் போகிறேன், பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாதி பாதி கொடுத்து போயிடுவோன்னு அதை பங்கு பிரித்து போட்டு முடிஞ்சால் அவாளையே கட்டி வாங்க வச்சு இதெல்லாம் பிரமாதமான கில்லாடி. அவாட்ட வேலை செய்கிற ஆட்கள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஏதாவது எப்படி வேலை செய்கிறானே தெரியாது, அப்படியே வேலை செய்வாள். இவா யார்ட்டையா வேலை செஞ்சான் அப்படின்னா அதுக்குன்னா என்ன பிரயோஜனம்னு யோசிப்பாள். அதாவது ஒரு கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவா இல்லையா, அதெல்லாம் கடகராசி கடக லக்னத்தில் இருக்கிறவாளுக்கு தான் அது சூட் ஆகும். பேசி நைஸாக அப்பா அம்மாட்ட பேசி காரியத்தை சாதிக்கிறது, அப்பாட்ட பேசி காரியத்தை சாதிக்கிறது, இதெல்லாம் அவட்ட டேலண்ட் அதிகமாக இருக்கும். தன்னுடைய காரியத்தை சாதிக்கிறத கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸ் இருக்கும். அவள் வளர்பிறையில் ஒரு மாதிரி தேய்பிறையில் ஒரு மாதிரி இருப்பாள். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் அப்படியே ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா பர்ஃப்யூம் எல்லாம் போட்டுக்கிட்டு பிரமாதமாக அட்டா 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 அட்டா. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்கே பர்ஃப்யூம் வீட்டில் தான் இருந்தது, எங்கத்த எதுக்கு போட்டுண்டு சே ஏ அப்படின்னுவா. ஒரு நாள் பார்த்துட்டேன்னா அவள் அப்படியே பளிச்சுன்னு இருப்பாள். ஒரு நாள் பார்த்தோன்னா அப்படின்னு இருப்பாள். ஒரு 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 ஸ்டேபிளான மைண்டு வாழ்கிட்ட இருக்காது, வேவரிங் மைண்டு. யாராவது நல்லா பேசின்னு திடீர்னு பேசலைன்னா முடிஞ்சுது, ஏன் பேசலை ஏன் பேசலை ஏன் பேசலை ஏன் பேசலன்னு தன்னைத்தானே பேசின்னு இருப்பாள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்கள் இவங்களுக்கு நிறைய இருக்கும். சுற்றியிலும் சொல்லுவாங்களே செல்ஃபோனை வச்சு தூங்கிக்கோன்னு, எல்லா ஃபோனையும் வச்சுக்கோன்னு வரல, அந்த மாதிரி எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் வச்சுட்டு இருப்பாள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் இவங்களுக்கு. ரசித்து சில நேரத்தில் சாப்பிடுவா. சில நேரம் பார்த்துட்டல் அப்படின்னு சொன்னால் நீர் ஃப்ரூட்ஸ் மட்டுமே குடிச்சுட்டு இருப்பா, காற்றை மட்டுமே குடிச்சுட்டு இருப்பா, அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருப்பா.
இதெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு நிறையா இருக்கும். இவாளுக்கு இஷ்டமான கோயில் பார்த்துட்டோம்னா திருமலை பத்மாவதி தாயார் சந்நிதி போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பதி வேங்கடநாதரை வேண்டிக்கணும். திருப்பதிக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கடல், அதே மாதிரி குளம் இருக்கக்கூடிய கோயில்கள் அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான அமைப்பை கொண்டதாக இருக்கும் கடகராசி நண்பர்களுக்கு, கடக லக்னத்துக்காரங்களுக்கு.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க சார். கடகராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய பிறப்பு பலன் எப்படி இருக்கும், இன்னும் அவங்க லைஃப்ல என்னென்னலாம் செஞ்சால் அவங்க இன்னும் சிறப்படைவாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னது ரொம்ப அற்புதமான தகவலாக இருந்தது. நன்றி சார். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சுதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம இதை மற்ற கடகராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம் வழங்கும் காசி யாத்திரை, மகேஷ் ஐயர் சாரோட காசி யாத்திரை செல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த காசி யாத்திரையில் நீங்களும் கலந்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்களை காசிக்கு அனுப்பி வைக்கணும், ரொம்ப சேஃபாக அனுப்பி வைக்கணும், எங்களால் அழைச்சிட்டு போக முடியல அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா மகேஷ் ஐயர் சார் அரேஞ்ச் பண்ணியிருக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு காசிக்கு நீங்களும் உங்கள் உறவினர்களும் சேர்ந்தே போயிட்டு வரலாம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, தவற விட்டுறாதீங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.